நாளைக்கு தேர்தல் வந்தாலும் விஜய் தான் முதலமைச்சர், தமிழ்நாட்டின் நிரந்தர முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
இல்லை, இது மாதிரி தான் எல்லாமே. மதிமுகவில் வந்து வைகோ வந்தார், அதுக்கப்புறம் கமலஹாசன் வந்தார், கடைசியில் எங்கே வந்து சேர்ந்தாங்க? அதே மாதிரி தான் இதுவும் நடக்கும். எல்லாரும் பேசலாம் முதலமைச்சர் ஆனாங்க. கட்டமைப்புள்ள ஒரு கட்சினா ஒன்று திமுக, ரெண்டாவது அதிமுகவும் சொல்லலாம். ஏன்னா திராவிட க கொள்கையை கொண்ட இரண்டு கட்சிகள்னால் ரெண்டு தான் சொல்ல முடியும். அதிமுக வலுவிழந்து இருக்குது, அதை பற்றி பேச வேணாம். ஜெயலலிதா அம்மா சொல்கிற மாதிரி தான், கண்ணு கெட்டின தூரத்துக்கு எதிரி இல்லை. இவங்க வந்து அன்டெஸ்டட். யார்? தவெக. இது வரைக்கும் எவ்வளோ ஓட்டு வாங்குறாங்கன்னு தெரியல.
அதாவது எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் நாங்கள் தான் வரணும், நாங்கள் தான் வருவோம் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்கறது தான், இல்லை நம்பிக்கை தான். ஏன்னா இப்போ தான் புதுசாக போய் அவர் கட்சியில் போய் இணைஞ்சிருக்காரு. அவருக்கு இன்னும் அதுக்கு ஒரு நல்ல ஒரு பழமை வேணும்னா இந்த மாதிரிலாம் அவங்க பேசுவாங்க. அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. வரலாம், வரலாம்னா ஒரு தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஒரு குறிப்பிட்ட எம்எல்ஏ சீட்டுகள் வரலாம். எதிர்கட்சியாக வர்றது கூட வாய்ப்பு கம்மி தான் என்னுடைய கருத்து.
எதிர்கட்சி தலைவராக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கலாம், சிஎம் வர்றதுக்குண்டான வாய்ப்பு இப்போதைக்கு இல்லை.
அப்படி இது வரைக்கும் நடந்ததா தமிழக வரலாறுல கிடையாது. ஒருத்தர் திடீர்னு கட்சி தொடங்கி உடனே முதலமைச்சர் ஆவாருன்றது இது வரைக்கும் நடந்ததா நடந்ததா நான் கேள்விப்படலை என்னோட வயசுக்கு. எம்ஜி ஆனாரப்பட்ட எம்ஜிஆரே வந்துட்டு ஒரு கட்சியில் இருந்துட்டு அதில் இருந்ததுக்கப்புறம் வந்து கட்சி தொடங்கி தான் முதலமைச்சர் ஆகிருக்கிறாங்க. அதனால் பர்சன்டேஜ் ஏதாவது வாங்குவார் அப்படிங்கிற மாதிரி வேணால் சொல்லலாம். முதலமைச்சர் ஆவார் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ப காணல் நீர்னு தான் சொல்ல முடியும்.
அது அவருடைய எண்ணம், மக்கள் தான் தீர்மானம் தீர்மானிக்கணும். கருத்து யார் வேணாலும் சொல்லலாம், அவங்க கட்சிக்கு அவங்க சாதகமாக சொல்லுவாங்க, அது மக்கள் தானே முடிவு எடுக்கணும்.
இது அவருடைய விருப்பம், அது அவருடைய ஆசை. அந்த ஆசையை யாரும் கெடுக்க முடியாது. அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு ஆசை இருக்கும், ஒவ்வொரு கொள்கை வேணும், ஒரு பிடிப்பு வேணும், மக்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லணும். இது எதுவுமே சொல்லாமல் முதலமைச்சர் ஆகட்டும்னு நான் கூட சொல்லலாம். நாளை நானும் நாளைக்கு முதலமைச்சர் ஆயிரம்னு சொல்லிடலாம். யார் வேணாலும் சொல்லலாம். இதை செங்கோட்டையன் போய் கட்சியில் சேர்ந்ததுனால, அவர் புதுசாக சேர்ந்ததுனால சொல்கிறார். அவர் விஜய் ஐஸ் வைக்கிறதுக்காக பண்ணுவார். அம்மாவுடைய இடத்தையோ எம்ஜிஆருடைய இடத்தையோ பிடிக்க முடியாது. செங்கோட்டையன் வேணால் சொல்லலாம், போனதுக்காக சொல்லலாம். அம்மாவுடைய இடத்த எம்ஜிஆர் இடத்த யாராலும் பிடிக்க முடியாது. அவங்க அவங்க தான். அதுக்கு பதிலாக விஜய் வர முடியாது.
நாளைக்கே தேர்தல் நடந்தாலும் விஜய் தான் சிஎம் ஆவாருன்றது செங்கோட்டையன் சொல்லியிருக்கிறதா மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னு சொன்னால் அவர் ஒரு அரசியல் பன்னெடுங்காலமாக எம்எல்ஏவாக இருந்திருக்கிறாரு. அவரை வந்து அதிமுகவில் ஜீரோ ஆக்கிட்டாங்கன்ற ஒரு காரணத்திற்காக அவர் அவரோட ரோ ஒன்றுமே ரோல் இல்லைன்றதுக்காக போய் விஜய் கட்சியில் சேர்ந்துட்டார். இந்த சூழ்நிலையில் அவர் இடத்த தக்க வச்சது தக்க வச்சுக்கிறதுக்காகவும் இருக்கின்ற இடத்துல இருந்து எப்படி பேசுனா இன்னும் எப்படி உயர்வடையலாம் அப்படின்ற ஒரு காரணத்திற்காக அவருக்கே விஜய் செங்கோட்டையன் இந்த அதை கேட்டார், தனியாக கேட்டார் சிரிப்பார். என்னோட பேச்சு அந்த மாதிரி ஆகி போயிடுச்சு. அதுவெல்லாம் சும்மா ஒரு வெத்து வெட்டு பேச்சு தானே தவிர்த்து ஒரு கலை யதார்த்தம் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு செங்கோட்டையன் இப்படி சொன்னது நகைச்சுவையிலையும் மிக உயர்ந்த நகைச்சுவையாக நான் அதை பார்க்குறேன்.
அப்படி நடக்கிறது வாய்ப்பு இல்லைங்க. அதாவது அரசியல் பயணம் வேற, அவருடைய சினிமா ஃபீல்டு வேற. படத்தில் ஒன்றா ஒரு நாள் முதல்வர் அந்த மாதிரிலாம் வரலாமே தவிர நாளைக்கு முதலமைச்சர் அவர் ஆயிடுவாருன்றது மக்கள் மனசுலேருந்து சில விஷயங்கள் அழிஞ்சு போனோம். அரசியலில் படிக்க வேண்டிய பாடங்கள் நிறையா இருக்குது, நிறைய விஷயங்கள் அனுபவங்கள் வேணும்.
சேரலை. ஆனால் உங்களுக்கு ஒன்று சொல்கிறோம், நிர்வாகத்தில் நிர்வாகம் இன்னைக்கு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, அது மாதிரி நிர்வாகம் இருக்குல்ல, இந்த நிர்வாகத்தெல்லாம் ஓரளவு கைதேர்ந்து கொண்டு வந்துட்டார் ஸ்டாலின். அது கொண்டு வந்தால் ஏதாயிலும் இப்போ யார் கலெக்டரு, யார் ரெவன்யூ செக்ரட்டரின்னு எல்லாம் அவங்களுக்கு பழக்கம். இப்போ நீங்கள் வய நான் வயசானவனால எனக்கு அனுபவம். இப்போ நீங்கள் வந்து இப்போ இப்போ வந்து அந்த சேரில் உட்காந்தீங்கன்னா கலெக்டர் எங்கே இருக்கார், தாசில்தார் எங்கே இருக்கார், என்ன நிலம் என்ன இது, நான் அனுபவம் கண்டுபிடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட இன்னும் பத்து வருஷம் ஆகும். அதுக்குள்ளே இருக்கிறதையும் கேட்டு குட்டு குட்டி இறப்போம். அவங்க என்ன அவங்க கொள்ளையடிச்சிட்டாங்க அது பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறதெல்லாம் அது வேறு இருக்கிற யார் தான் கொள்ளையடிக்கலை. எப்படியாயிலும் இருக்க நிர்வாகத்தோடு எல்லாரும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து தூக்கி விட்டு இன்னும் ஏதோ போய் சோறு போடுறாங்க, இது போடுறாங்க, வருவாங்க வருங்காலத்தில் எல்லாத்தையும் போட சொல்லி எல்லாத்தையும் கொஞ்சம் தூக்கி விட சொல்லி பண்ணலாம். எல்லாம் பண்ணாமல் நான் வந்து அவங்களுக்கு தங்கமாக கொடுத்துருவேன், அது அது கொடுத்துருவேன், இதை கொடுத்துருவான்னு வாய் சொல்லி சொல்லிட்டு போனால் இன்னைக்கு சோறு போடுறான், பிள்ளைகளுக்கு இது கொடுக்குறாங்க, அது தொடர்ந்து போகட்டுமே. அதனால் வர்றவங்க வந்து என்ன பண்ணி ஒன்றும் பண்ண போகிறதில்ல.
நானாக இருந்தாலும் அப்படி தான் சொல்லுவேன். போய் சேர்ந்தேன்னா திடீர்னு அப்படி தான் சொல்லுவேன். அதனால் அவரை பற்றிலாம் விட்ரு, அவரை கண்டுக்கவே கண்டுக்காத. அவரெல்லாம் நாங்கள் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கிறது இல்லை பொதுமக்கள், புரியுதா? அவரை விட்டுரு, அவர் அவங்க தான் ஜெயிப்பாங்க, இன்றைக்கி எலெக்ஷன் வச்சா கூட ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லுவார். அதனால் அதெல்லாம் ஒரு பொருட்டாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் அதையும் பொருட்டாக எடுத்துக்கவும் மாட்டாங்க. இந்த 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 கூட்டம் போய் சேர்றதை வச்சு இவங்கெல்லாம் இந்த மாதிரி சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் அவர் இப்போ நுங்கம்பாக்கத்தில் ஒரு மீட்டிங் போட்டார்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த ரசிகரும் நுங்கம்பாக்கத்துக்கு வந்துடுவான். அந்த கூட்டத்தை வச்சு அவங்க மதிப்பிடுறாங்க. அதை நான் அந்த மாதிரி மதிப்பிடல.
மக்கள் தீர்மானித்து முதல மக்கள் தீர்மானித்து முதலமைச்சர் ஆனார்னு சொன்னால் அவர் செய்கிற செயலை வச்சு அடுத்து நிரந்தரமாகிறத முடிவு பண்ணுவாங்கள்ல.
முதலமைச்சர் ஆகட்டும் அவருக்கு.
இப்போதைக்கு அவருடைய செல்வாக்கு எப்படி இருக்குங்கிறத மக்கள் தீர்மானிக்கணும். அதில் அவர் செலக்ட் ஆகிட்டாருன்னு சொன்னால் அடுத்த கட்டம் நிரந்தரம் ஆகிறதா இல்லையாங்கிறத மக்கள் அவர் செய்கிற செயல்களை பற்றி சொல்லுவ பண்ணணும்.
அப்படி முதலமைச்சர் ஆகுறாரு அப்படின்னு
அரசியலுக்கு வரவங்க நான் என்னோட காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு தானேன்னு சொல்லுவாங்க. இப்போ என்னோட இதை நான் ஒரு வியாபாரம் பண்ணா என் பொருளை நல்ல பொருள்னு சொல்லி தான் நான் வியாபாரம் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் அரசியலுக்கு வர நான் வரமாட்டேன்னு அவர் எப்படி சொல்ல முடியும்? அவர் வருவேன்னு தான் சொல்லுவார். அதுக்காக தானே எத்தனை எத்தனை கூட்டம், எத்தனை பொதுக்கூட்டம் எல்லாத்தையும் நான் சந்திச்சுக்கிட்டு இருக்காரு, எத்தனை பிரச்சனைகளை சந்திக்கிறாரு. அவர் வருவார், நாளாகும், கொஞ்ச நாள் ஆகும். பழைய ஆட்களெல்லாம் இல்லாமல் போனால் ஒரு வாய்ப்புகள், பழைய தலைகள், அதாவது மூத்த தலைகள்லாம் இல்லாமல், இப்போ யார் மூத்த தலைவர்னா ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் அது கண்டிப்பாக இன்னொரு ஆள் வர்றதுக்கு இங்கே தமிழகத்தில் வாய்ப்பு கம்மி தான்.
அதான் நிரந்தர முதலமைச்சரா இருப்பாரு அப்படின்னு சொல்றாரு.
அது அதுக்கு பிறகு அவர் ஆட்சி நடந்த பிறகுல அதை சொல்ல முடியும். இப்போயுமே முடிவு பண்ண முடியாது இல்லை.
நாளைக்கே இல்லை, இன்றைக்கே தேர்தல் கூட விஜய் எப்படி சிஎம் ஆக முடியும்? இந்த தற்கொலை கூட்டத்தை வச்சுக்கிட்டு ஒருத்தன் என்னன்னா, ஒரு பொண்ணு பேசுது, ஓட்டு போடலாம் வந்து வீட்டில் இருக்கவங்களாம் விஷத்தை வச்சிருவோன்னு சொல்லி ஒரு பொண்ணு பேசுது. இன்னொருத்தன் என்னன்னா, இந்த மாதிரி எத்தனையோ நம்ம காரணங்கள் சொல்ல முடியும். சம்மந்தம் இல்லாமல் இந்த பேச்சுக்கும் அரசியல் அறிவு பாயிண்ட் ஒரு சதவீதம் கூட இல்லாத விஜய் கட்சியினர் வந்து வேண்டுமென்றால் ஒரு வெளிப்படையாக சொல்லணும்னா விஜய் வேணால் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸ்டாருன்ற ஒரு இதற்காக, ஸ்டார் கேண்டிடேட்டுன்றதுக்காக விஜய் வேணால் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குமே தவிர்த்து விஜய் கட்சியில் உள்ளவங்க ஜெயிப்பாங்க உடனே சிஎம் ஆயிடுவார்ன்றதெல்லாம் அதெல்லாம் ஒரு பகல் கனவு. எந்திரிச்சு பார்த்தா டப்புன்னு சுடுதண்ணி தூக்கி மூஞ்சில் ஊற்றுற நிலைமையாக தான் இருக்கு.
இந்த கட்சியெல்லாம் சமாச்சாரம் இல்லை, நிர்வாகம் வேறு, அட்மினிஸ்ட்ரேஷன் வேறு. ஆனால் பேச்சு வேறு. பேச்சு வேண்டாம் பேசலாம். இப்போ உங்களை உங்களை ஒரு தாசில்தாரோ ஒரு கலெக்டர் இடத்துல உங்களை விட்டு உட்கார வச்சா உங்க என்ன செய்வீங்க நீங்கள்?
அனுபவம் இல்லைன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது.
அனுபவம் அது போகிற அது பத்து வருஷம் ஆகும். எந்த டிபார்ட்மெண்ட்டு? இப்போ நம்ம இங்கே நிற்கிறோம், இது கார்பரேஷன் தான். கார்பரேஷனுக்கு யார் அதிகாரி என்ன இருக்குன்னு நீங்கள் ஏற்கனவே அனுபவப்பட்டு அதை விட்டுட்டு மறுபடியும் திடீர்னு இன்னொருத்தர் உட்கார வச்சுருந்தா அவங்களுக்கு என்ன தெரியும்? அது ஒரு நாட்டினுடைய நலன் கருதி அது ஒரு ஒரு பெரிய சங்கடமான கேள்வி. பொலிட்டிக்கல் அவர் நான் வந்தால் இதை பண்ணுவார் இதை பண்ணுவார் அப்படின்னு சொன்னால் பண்ணுவாருன்னு சொல்கிறாங்க. யார் என்ன பண்ண போகிறோம்? ஒன்றும் பண்ண முடியாது. துட்டு இல்லை நாட்டில் வளர்த்துறதுக்கு.
ஏழை பெரிய வளர்ந்துருச்சுட்டாங்க. நீங்கள் போய் பாருங்கள், ஆவடி, அம்பத்தூர், இந்த பக்கம் திருவான்மியூரில் காலையில் எழுந்தா அந்த கூ பஸ் ஸ்டாண்டில் வேலை கிடைக்குமான்னு வந்து நின்றுக்கிட்டு இருக்காளுங்க லேடிஸு ஆம்பளைங்கெல்லாம். இன்னும் நாம் முன்னு முன்னுக்கு வரல இந்த நிலமையில. அந்த நிலைமையை விட்டுட்டு இப்போ எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க. யார் நான் வந்தால் பண்ண போகிறேன், நீ வந்தால் பண்ண போகிறேன், யார் வந்து என்ன பண்ண போகிறான்? ஒன்றுமில்லை, உங்களுக்குள்ள ஒற்றுமையே கிடையாது. ஏடிஎம்கே, டிஎம்கே, தவக்கா அந்த இந்த கட்சியெல்லாம் வந்து ஒன்று இவங்கள்ட்ட இவங்கள உட்கார்ந்து பேசி ஒரு தீர்மானத்து வரக்கூடாதா? நான் வந்தால் பண்ணிடுவேன். அது பார்த்தா ஜனங்களை குழப்பி விட்டாங்க. ஜனங்க யாருக்கு போடுறது அப்படின்னு என்ன நிலைமை ஆகுமோ பார்ப்போம்.
இதுவரை அவர் இப்போ அரசியலில் இப்போ வந்து அறிமுகமாகி தன்னுடைய செயல்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல. இனி மக்கள் அவருக்கு மேலே நம்பிக்கை வச்சு ஓட்டு போட்டாங்கன்னு சொன்னால் அடுத்து அவர் நான் மக்களுக்கு சொன்ன வாக்குறுதிகளை செய்வார் அப்படிங்கிறதே.
எது இந்த வீடு தரேன், வீட்டுக்கு ஒரு காரு தரேன், வீட்டுக்கு ஒரு பைக்கு தரேன்றதா?
ம் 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 அது எல்லாருமே சொல்லலாம். அங்கே ஆட்சிக்கு வந்த பாட்டு செய்கிறாங்களுக்கு தான் அதில் ஒரு இது தோணும்.
விஜய் சிஎம்மா வருவார் வருவாருன்னு சொல்கிறாரே தவிர விஜய் அதுக்காக என்ன செஞ்சாருன்றது முதல்ல தெரியணும்ல. இப்போ திருப்பரங்குன்ற விஷயத்தில் விஜய் அன்றைக்கி அங்கே கிறிஸ்தவங்களையும் முஸ்லீம்களையும் போட்டு இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்ன வேறு ஏதோ ஒரு ஒரு ஸ்டேட்டில் அடி அடின்னு அடிச்சானுங்க. அதுக்காக அவர் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு? அவரோட ஸ்டேட்மெண்ட் எல்லாம் முதலமைச்சராக வருவார், இது மட்டும்தான். வேற எதுவும் பொதுமக்களுக்காக அவர் எதுவும் பேசுன மாதிரி தெரியல. நேற்று ஏர்போர்ட்லேயே அவர் வந்த கோலத்தை பார்த்தோம். அப்படியே அந்த எஸ்கலேட்டரில் வரும்போதே ஒரு மாதிரி வித்தியாசமாக தான் இருந்தார். அதனால் அவரை பற்றி நம்ம ஒன்றும் பெருசாக கண்டுக்க வேண்டிய அவசியம் இல்லைப்பா.
முதலமைச்சர்னு சொல்ல முடியாது. மக்கள் வந்து இப்போ இளைய சமுதாயம் வந்து விஜயை ரொம்ப எதிர்பார்க்கிறாங்க. அதனால தான் தவிர வருங்காலத்தில் முதலமைச்சர் ஆவாரா இல்லையான்னு தெரியல. ஆனால் எதிர்கட்சி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு சொல்லக்கூடிய இடத்துல எதிர்கட்சின்ற ஒரு தன்மையில் அவர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திமுகவுக்கு பிரதான கட்சியாக பார்க்கும்போது அவர் இனி வரும் காலங்களில் அவர் கூட்டணி சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு முதலமைச்சர் இல்லை எதிர்கட்சியாக இருந்தாலும் வர முடியுமே தவிர தனித்து நான் போட்டியிட போகிறேன்ற ஒரு கொள்கைக்கு செயல்பட்டார்னா அது முரணானதாக இருக்கும்.
அதாவது முதல்ல ஓட்டு யாருக்கு வேணால் போடலாம். அவங்க கட்சியில் அவங்கள தவிர யாருக்கும் போட மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓட்டு யாருக்கு வேணால் போடலாம். அரசியல் களத்தை நம்ம இவர் வந்தால் இந்த அரசியல் களம் சூடு பிடிக்கும், இந்த அரசியல் களத்தில் ஸ்ட்ராங்காக நிற்கலாம், இந்த பிரச்சனைகள்லாம் நம்ம வந்து எதிர்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு அரசியல் தெளிவு இருக்கணும். உதாரணத்துக்கு திருப்பரங்குன்றம் விவகாரம், ஆண்ட கட்சியாக இருக்கட்டும், ஆளுட்டு இருக்க கட்சியாக இருக்கட்டும், எல்லாருமே எந்த அளவுக்கு எதிர்த்தாங்க, ஆதரிச்சாங்கன்றதெல்லாம் தெரியும். இந்த இதுல விஜயோட நிலைப்பாடு என்ன? திருப்பரங்குன்ற விஷயத்துல விஜயோட நிலைப்பாடு என்ன? ஜீரோ தான். எது விஷயத்துல? திருப்பரங்குன்ற விஷயத்துல விஜயோட நிலைப்பாடு ஜி- ஒண்ணுமே சொல்லவே இல்லை. ஆதரிக்கவும் இல்லை, எதிர்க்கவும் இல்லை. நடுவுல நடுநிலை சொம்பு மாதிரி நடுவில் நின்றுக்கிட்டாரு. அதனால அதை வச்சுலாம் நம்ம வந்து பேசிட முடியாது.